எதிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறாய்? சொந்த சனத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிற அனுபவம் வேண்டும். நீங்கள் இந்த மார்க்கத்துக்குள்ளே வந்துட்டீங்க, சத்திய மார்க்கத்துக்குள்ளே வந்துட்டீங்க. அது ஜீவ மார்க்கத்துக்கு நேரே வழி நடத்துகிறது. இது சத்திய மார்க்கத்துக்கும் ஜீவ மார்க்கத்துக்கு நடுவில் ஞான மார்க்கம் என்று ஒன்று இருக்கிறது. அது எதுவுமே இல்லை. வசனத்தை நீங்கள் கடைபிடிக்கிற பொழுது பலது உங்களை விட்டு விலகிவிடும். பல ஜனங்கள் உங்களை விட்டு விலகிடுவாங்க. உலகம் உன்னை பகைக்க ஆரம்பிக்கும். சரியான நடைபாதை இது. சரியான சத்தியத்தின் பாதையில் வருகிற பொழுது உலகம் உன்னை பகைக்கும். சொல்லாததை சொன்னது என்று சொல்லுவாங்க. விமர்சனங்கள் என் நாமத்தினால் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். நீங்கள் நன்மை செய்யும்படி கர்த்தர் ஒரு தருணத்தை கொடுப்பார். நன்மை செய்வீங்க. நீங்கள் கொடுக்கவே கூடாது என்று வைத்திருந்தாலும் கர்த்தர் பேரை சொல்லி உங்கள் மனதில் பேசி கொடுன்னு சொல்லுவார். நீங்கள் தெரியும் அந்த துன்மார்க்கமான ஒரு திசை என்று. ஆனாலும் விதைக்கும்படி கர்த்தர் பணிக்கிறார். நீங்கள் செய்கிறீங்க. அதற்குரிய க பண தேவைகளையும் கர்த்தர் கொடுத்திருப்பார். நீங்கள் கொடுத்திருப்பீங்க. நன்மை பெற்றுக்கொண்டு ஜனங்க உனக்கு தீமை தான் செய்வாங்க. அது உங்களுக்கே தெரியும். ஆனாலும் கர்த்தர் சொல்றார், நீங்கள் செய்து ஆக வேண்டும். செய்து தீமையும் அனுபவிக்கிறது கர்த்தர் பார்த்து உன் அழைப்பு நிறைவேறுகிறது, உன் வசனம் நிறைவேறுகிறது என்று கர்த்தர் பார்ப்பார். இப்படியெல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்தணும். நான் இஷ்டப்படி எடுத்துமே இறைக்கிறது இல்லை, இஷ்டப்படி எடுத்துமே விதைக்கிறது இல்லை. ஒருத்தன் கஷ்டப்படுறான்னு பார்த்துக்கிட்டு நம்ம எப்படி சும்மா இருக்கிறதுன்றெல்லாம் மாம்ச உணர்ச்சி வசப்படுதல். தேவ நடத்துதல் அதில் இருக்கும் என்றால் மனசு ஒத்துக்காது. அவனுக்கா கொடுக்கறது? உதாரணத்துக்கு சொல்றேன், மாமியார் கொடுக்க சொல்றார் ஆண்டவர். எத்தனை பேருக்கு ஒத்து வருவீங்கன்னு தெரியல. இது அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்றீங்களா, இல்லை ஆண்டவருடைய ஆவியானவர் தான் பேசுறாரு எடுத்துக்கொள்றீங்களா? உங்களிடத்துல அந்த விட்டு விடுகிறேன். அது திரும்பவும் வராது. அது திரும்ப வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனையோடு வர வரும். எப்படி வசதி? இப்படியெல்லாம் நெருக்கமான பகுதிகளில் இப்படிப்பட்ட குடும்ப அங்கத்தினோடு கூடிய கர்த்தரை நினைத்ததே தேவ சித்தமில்லை இந்த திருமணம் என்று நினைக்கும் மனசு. நீ குடும்ப வாழ்க்கையிலே ஜெயித்து வர வேண்டும், வாழ வேண்டும். மாம்சத்தின்படி நீ வாழ்ந்துகிற இடம் மட்டுமல்ல, இந்த மாம்சமான வாழ்க்கையில நீ கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். இதுல சகிப்புத்தன்மை வேணும். முதல்ல பிரிந்து வராது. பிரி பிரிந்து வராம சேர்ந்து இருக்கிறது என்ன கேட்டா சுயமும் சரீரமும் அது சொந்த ஜனங்களும். அப்படி பிரிகிறது என்றால் உங்களுக்கு ஏதோ ஒரு சத்தியத்தின்படி பிரிந்தா சந்தோஷம். ஆனா பிரிவு என்பது ஆட்சேபினாலும் கருத்து வேறுபாடுகளாலும் எளிதில் பிரிந்து விடுவாங்க. இல்லை கொடுக்கல் வாங்கல்னாலே கஷ்டம் வந்து பிரிந்து விடுவாங்க. இது ஒரு விதமான பிரிந்து விடுதல். ஆபிரகாமை கர்த்தர் வான்னு சொன்னா கையில ஒரு மனுஷனை பிடிச்சிட்டு வர்றாரு. கர்த்தர் அதை ஆட்சேபிக்கல. அவன் எப்படி நீதிமானா மாறினான், அவன் எப்படி நீதிமானா மாறினான்னு நினைக்கலாம் நீங்க. அது கடைசியில என்ன ஆச்சு? கடைசியில எதுல போய் முடிஞ்சது அது? எத்தனை ரெண்டு சந்ததியை வந்து கர்த்தருக்கு இடரல் உண்டாக்குற சந்ததியை உருவாக்கிட்டு போயிட்டான். இவன் இருபத்தி நாலாயிரம் பேரை மரணத்துக்கு நேர வழி நடத்தினான். நிர்வாண நடன நடத்தி ஆராதனை, அப்படி ஒரு ஆராதனை ஆரோன்னு.